என்பதை அவன் கங்கணம் கட்டிக்கொண்டு ஏவாளிடத்திலே வந்து அவளை வஞ்சித்து, இந்த பழத்தை சாப்பிடு, சாப்பிட்டால் நீயும் தேவனைப் போல் மாறிவிடலாம், இதை அறிந்த தெய்வம் இந்த நன்மையை உன்னிடத்திலிருந்து மறைத்து விட்டார், உன்னை சாப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார், நீ சாப்பிடு தெய்வத்தைப் போல் மாறலாம் என்று சொல்லி பேசி அவளை வஞ்சித்து சாப்பிட வைத்து அவளுடைய கணவனாகிய ஆதாமையும் சாப்பிட வைத்தான். இருவரும் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். என்றைக்கு மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பிசாசுக்கு கீழ்ப்படிந்தானோ பிசாசுக்கு அடிமையாய் மாறிவிட்டான். அந்த பாவத்தின் விளைவை அனுபவிக்கிறவனாய் மாறினான். பிரியமானவர்களே, பாவம் என்று சொன்னால் ஏதோ கொலையோ இன்னும் பயங்கரமான குற்றங்கள் மட்டுமல்ல, சட்டத்தை மீறுவதே பாவம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. செய்ய வேண்டாம் என்று சொல்லப்பட்டவைகளை செய்வதும் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டவைகளை செய்யாதிருப்பதும் தான் பாவம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. தேவன் செய்ய வேண்டாம் என்று சொன்னதை அவர்கள் செய்தபடினாலே பாவிகளாக மாறினார்கள். பாவம் ஒரு மனிதனை பிடிக்கும் பொழுது அவன் பிசாசுக்கு அடிமையாக மாறுகிறான். பிசாசானவன் மனித கொலைபாதகனாய் இருக்கிறான். என்றைக்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பாவம் ஏற்பட்ட அவர்கள் வாழ்க்கையிலே அன்றைக்கு அவர்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்ட ஆரம்பித்தார்கள். அதை இந்த உலகத்தில் இன்றைக்கும் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆதாமுக்கு ஏவாளுக்கு பிறந்த பிள்ளைகள் காயின், ஆபேல் என்ற இருவர். காயினானவன் ஆபேலை கொலை செய்தான் என்று சொல்லி வேதாகமத்தின் ஆரம்பத்திலேயே பார்க்கிறோம். கொலை எங்கே இருந்து வந்தது? பாவத்தின் விளைவு, பிசாசு கொண்டு வந்த ஒரு காரியம். கொலைகள் ஆரம்பமாயிற்று. குற்றம் சாட்டுதல், பொய் பேசுதல், கீழ்ப்படியாமை, கொலைகள், வெறிகள் எல்லாமே பாவத்தின் தொடர்ச்சியாயிருக்கிறது. இன்றைக்கு பாவம் பூமியிலே பெருகினபடியினாலே எல்லா விதமான வேதனைகளும் பூமியிலே பெருகிற்று. உண்மையான காரணம் பிசாசானவனாயிருக்கிறான். பிசாசுக்கு மனிதன் கீழ்ப்படிந்தபடியினாலே அவனும் பிசாசை போல கொடூரமானவனாக மாறினான். இன்னைக்கு மனிதன் மனிதனை கெடுப்பதை பார்க்கிறோம், மனிதன் மனிதனை ஏமாற்றுவதை பார்க்கிறோம், மனிதன் மனிதனை கொலை செய்வதை பார்க்கிறோம், சுயநலமாய் வாழுகிறதை பார்க்கிறோம், மற்றவனை பற்றி கவலையற்றவனாய் வாழுகிறதை பார்க்கிறோம், தனக்கு மட்டுமே வேண்டும் என்று சொல்லுகிற மனிதனை பார்க்கிறோம். ஏன் மனிதன் இப்படி இருக்கிறான், மிருகத்தை விட மோசமானவனாய் இருக்கிறானே என்று சொல்லி நாம் ஆச்சரியப்படுகிறோம். தெய்வம் மனிதனை அப்படி படைக்கவில்லை. தேவன் மனிதனை படைத்த பொழுது தன்னை போல் படைத்தார் என்று தான் வேதம் சொல்லுகிறது. தன்னை போல் பரிசுத்தமுள்ளவனாக, தன்னை போல் அன்புள்ளவனாக படைத்தார். ஆனால் தெய்வம் சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் பிசாசு சொன்ன வார்த்தையில் கீழ்ப்படிந்தபடினாலே மனிதன் விழுந்து போனான். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இருக்கிற பயங்கரமான வேதனைகள். இன்றைக்கும் பிசாசானவன் மனிதனை ஆளுகை செய்கிறான். அதுதான் இந்த படமாயிருக்கிறது. பிசாசு பிடித்தவர்கள் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம் இல்லையா?
பிசாசு மனிதனை ஆளுகிறான். பிசாசுக்கு கீழ்ப்படுகிற மனிதனாய் இன்றைக்கும் இருக்கிறான். பிசாசு சொல்லுவதற்கு மீறி நடக்க முடியாத அடிமைப்பட்ட மனிதனாய் இருக்கிறான். குடிக்கிற மனிதர்களை பார்த்தால் அவர் சொல்லுவார்கள், நான் குடிக்க வேண்டாம் என்று நினைக்கிறேன், குடியை விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை. ஏன்? அந்த பழக்கம், அந்த பழக்கத்தின் மூலமாய் பிசாசு அவனை அடிமைப்படுத்தி விட்டான். தவறான காரியங்களை செய்கிற மனிதர்கள், கோபப்படுகிற மனிதர்கள், கொலை செய்கிற மனிதர்கள், அப்படி செய்யக்கூடாது என்று விரும்பினாலும் செய்யாமல் இருக்க முடியவில்லையே. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த தீய பழக்கத்தின் மூலமாக அவர்களை பிசாசு அடிமைப்படுத்தி விட்டான். இதான் இன்றைக்கு இருக்கிற வேதனைகளுக்கு காரணம். இதன் மூலமாய் இந்த பூமியிலே வியாதிகள், புது புது வியாதிகள், வேதனைகள் பெருகிவிட்டது. ஆனால் ஆண்டவர் அந்த மனிதனை சுகப்படுத்த விரும்புகிறார். அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். தேவன் 16ஆம் வசனத்திலே தமது வார்த்தையினாலே பிசாசை துரத்தி, அந்த அசுத்தாவிகளை துரத்தி பிணியாளிகளை எல்லாம் சொஸ்தமாக்கினார், சுகமாக்கினார் சொல்லி வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையினாலே, ஆம், தேவனுடைய வார்த்தையினாலே உலகத்தை படைத்தார். தேவனுடைய வார்த்தையினாலே மனிதனை படைத்தார். தேவனுடைய வார்த்தையினாலே மனிதனை சுகமாக்குகிறார். ஆனா தேவனுடைய வார்த்தைக்கு மனிதன் கீழ்ப்படியாமல் போய்விட்டானே. தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோமானால் அதே தேவனுடைய வார்த்தையினால் இன்றைக்கு நாம் சுகமாக முடியும், நம்முடைய வேதனைகள் மாற முடியும். அதற்காக தான் வார்த்தையாயிருக்கிற அந்த இயேசுவானவர் இந்த பூமியிலே மனிதனாக அவதரித்தார். முதலாவது காரியம் சொன்னேன், மனிதனுடைய வேதனைகளுக்கு காரணம் பிசாசானவனே, சுமைகளை சுமத்தின பிசாசு. இரண்டாவது காரியம் 17ஆம் வசனத்தில் வரும் பொழுது சுமைகளை ஏற்று சுமந்த இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறோம். 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஆம், இவர் இந்த பூமியில இப்படியாய் பிறப்பார் என்று சொல்லி அவர் பிறப்பதற்கு 700 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா என்ற மனுஷன் மூலமாக இயேசு கிறிஸ்து பிறப்பார். மனிதனுடைய பாவங்களை அவர் சுமப்பார், மனிதனுக்காக அவர் மரிப்பார், மனிதனை பாவத்தின் பிடியிலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை ஆக்குவார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதன் முன்னதாகவே அறிவித்து விட்டார். அதன்படியே அவர் பிறந்தார். இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு தற்செயலாய் நடந்ததல்ல பிரியமானவர்களே. அவருடைய பிறப்பு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அறிவிக்கப்பட்டது. மனிதன் பாவம் செய்த உடனேயே அது மறைமுகமாய் அறிவிக்கப்பட்டது.
அதே போல் அவர் பிறந்தார். எதற்காக பிறந்தார்? கிறிஸ்தவ மதத்தை உருவாக்குவதற்காய் பிறந்தாரா? தனக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்ப்பதற்காக பிறந்தாரா? இல்லை. பிரியமானவர்களே, பரிசுத்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொள்ளும்படியாய் பிறந்தார். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொள்ளும்படியாய் பிறந்தார். நம்முடைய பாவத்தை சுமக்கும்படியாய் பிறந்தார். பாவத்தின் விளைவுதான் இந்த வேதனைகள். அப்படியானால் பாவம் நீக்கப்பட வேண்டும், வேதனை நீங்க வேண்டுமானால் ஆண்டவர் இந்த பூமியிலே வந்ததின் நோக்கமே அதுதான். ஆம், அவர் இந்த பூமியிலே பிறந்த பொழுது அவருக்கு இயேசு என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. இயேசு என்ற பெயருக்கு அர்த்தம் அவர் தம்முடைய ஜனங்களை பாவங்களிலிருந்து ரட்சிப்பவர் என்று சொல்லி அர்த்தம். ஆம், இரட்சகராய் பிறந்தார் அவர் இந்த பூமியிலே. அவர் இந்த பூமியிலே வாழ்ந்தார். கடைசியாக ஏற்ற நேரத்திலே மனிதனுடைய பாவத்தை போக்கும் பரிகார பலியாக சிலுவையிலே மரித்தார். யோவான் என்ற மனுஷன் சொல்கிறான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி இயேசுவை சுட்டிக்காட்டி கூறினான். ஆம், அவர் ஆட்டுக்குட்டியாக, பலி ஆட்டுக்குட்டியாக அவர் இந்த பூமியில வந்தார். நமக்காக பலியானார். சிலுவையை தன் தோளிலே சுமந்து கொண்டு அவர் கொல்கதா என்ற இடத்துக்கு அவர் போகிறார். ஏன்? அவர் என்ன குற்றம் செய்தார்? என்ன பாவம் செய்தார்? என்ன தவறு செய்தார்? அவரிடத்திலே ஒரு தவறும் இல்லை. அவரை விசாரித்த பிலாத் என்ற நியாயாதிபதி சொல்கிறான், இந்த நீதிமானிடத்திலே ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்று சொன்னான். ஆனாலும் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். ஏன் என்று சொன்னார், நமக்கு பதிலாக. அதான் பரிசுத்த வேதம் சொல்கிறது, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. ஆம், பாவம் பிசாசினாலே உலகத்திலே கொண்டு வரப்பட்டது. பாவத்தினாலே மனிதன் அடிமையானான் பிசாசுக்கு. பிசாசுக்கு அடிமையானபடினாலே அவன் வேதனைகளை சுமக்கிற ஒரு மனிதனாய் மாறினான். வியாதிகளை சுமக்கிற ஒரு மனிதனாய் மாறினான். அது மட்டுமல்ல, பாவத்தோடு கூட மனிதன் மரித்து விடுவானானால் நித்தியமான நரகத்திலே அவன் தள்ளப்பட வேண்டும். நரகம் மனிதனுக்காய் உண்டாக்கப்படவில்லை, பிசாசுக்காய் உண்டாக்கப்பட்டது. ஆனால் மனிதன் பிசாசு கீழ்ப்படிந்து போகும் பொழுது அவனும் பிசாசு இருக்கிற இடத்திற்கே போய் சேருகிறவனாய் இருக்கிறான். ஆனால் தெய்வமோ நம்மை அப்படிப்பட்ட இடத்திற்கு போய்விடக்கூடாது என்பதற்காக நம்மை மீட்கும்படி இந்த உலகத்திலே வந்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு, நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு, நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அந்த இரவிலே அஸ்தமனமான அந்த சூழ்நிலையிலே அநேக மக்கள் பிசாசின் பிடியினாலே வேதனைப்பட்ட மக்கள் அவரிடத்திலே கொண்டு வரப்பட்டார்கள். அசுத்த ஆவியினாலே பிடிபட்டவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். பலவிதமான வியாதியின் மக்கள் அங்கே கொண்டு வரப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரையும் அவர் சுகமாக்கினார் தம்முடைய வார்த்தையினாலே. எதற்காக என்று சொன்னால், நம்மை விடுதலையாக்க வந்தவர் என்பதை அங்கே காட்டும்படியாக அவர் அப்படி செய்தார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே பாவம் உண்டு.
கோபித்துக் கொள்ள வேண்டாம், இதுதான் உண்மை. இந்த பாவத்தின் விளைவுதான் இன்றைக்கு நம்முடைய வேதனைகள். வேதனைகளின் உச்சக்கட்டம் எது என்று சொன்னால் அது நரகம். மனிதன் பாவத்தோடு கூட பாவம் மன்னிக்கப்படாமல் மரித்து விடுவானானால் பயங்கரமான நித்திய வேதனையாகிய நரகத்திலே போய் சேருவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. ஆனால் உங்களை நேசிக்கிறார் உங்களை படைத்த தெய்வம். நம்மை தேடி இந்த பூமியிலே அவர் வந்து விட்டார். நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொள்ள வந்தார். நம்முடைய வேதனைகளை அவர் ஏற்றுக்கொள்ள வந்தார். நம்முடைய பாவங்களை சுமக்க அவர் வந்தார். அவரை வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் நாம் வேதனையிலே தான் சாக வேண்டும். அன்றைக்கு இரவிலே யாரெல்லாம் அவரிடத்திலே ஓடி வந்தார்களோ அவர்கள் எல்லாரையும் அவர் சுகமாக்கினார். ஆனால் ஒருவேளை அநேகர் அவரிடத்திலே வராமல் போயிருக்கலாம். அவர்கள் அந்த வேதனையிலே மரித்து போயிருப்பார்கள். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் சொல்கிற காரியம், இந்த இயேசு கிறிஸ்துவிடத்திலே வாருங்கள். அவரிடத்திலே வந்து உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, பாவத்தின் விளைவுதான் இந்த வேதனைகள் என்பதை பார்க்கிறேன், நான் ஒத்துக்கொள்கிறேன். என் வாழ்க்கையிலே பாவம் இருக்கிறது ஆண்டவரே, என்னை மன்னியும், என்னை கழுவும் என்று சொல்லுங்கள். அவர் சிலுவையிலே சிந்தின பரிசுத்தமான இரத்தத்தினாலே, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை பாவங்களற கழுவுவார், நம்மை சுத்தமாக்குவார், பிசாசின் பிடியிலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். இந்த பூமியிலே சமாதானமான ஒரு வாழ்க்கை உண்டு. இந்த பூமியிலே மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறார். பாவத்தின் மீது வெற்றியை கொடுக்கிறார். மரித்த பின்பு அவரோடு கூட வாழும் சிலாக்கியத்தை கொடுக்கிறார். அவர் நம்முடைய வேதனைகளை சுமக்க வந்தவர். அவர் சுமை தாங்கி. அவரிடத்தில் வருவீர்களா? அல்லது நீங்களே உங்கள் வேதனைகளை சுமக்கப் போகிறீர்களா? நீங்கள் இந்த பூமியிலே சுமக்கலாம், ஆனால் நித்தியத்திலே நரகத்திலே போய் சுமப்பது அதிக கடினமாய் இருக்கும். உங்களை அழிப்பதற்காய் பிசாசு கங்கணம் கட்டி இருக்கிறான். உங்களை விடுதலையாக்குவதற்காக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். நீங்கள் வருவீர்களா? நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் அதுதான். சுமைகளை சுமக்க முடியாத சுமைகளை தூக்கி வைத்தவன் பிசாசு. நம்முடைய சுமைகளை சுமக்கும்படியாக வந்தவர் இயேசு கிறிஸ்து. நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவரிடத்திலே ஓடி வர வேண்டும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி அழைக்கிறார். என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒருபோது புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்கிறார். நீங்கள் யாராய் இருந்தாலும், எப்பேற்பட்ட மனிதனாய் இருந்தாலும் நீங்கள் அவரிடத்தில் வரலாம். வருவீர்களா? அது உங்களுடைய கடமை. சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை, வர வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் அவரிடத்தில் வாருங்கள், விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சையை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள். இயேசு வாக்களித்த பரிபூரண வாழ்வை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் தினமும் வேதம் வாசித்து ஜெபிப்பதன் மூலம் அவரோடு தொடர்பு கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கைக்காக அவர் வைத்துள்ள அற்புதமான திட்டத்தை அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை நேசித்து அவரை பின்பற்றுகிறவர்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள். இறுதியாக அவருடைய அற்புதமான வாக்குத்தத்தங்களை எப்பொழுதும் நினைவு கூறுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த பூமியிலே ஏன் வேதனை என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஆனால் நீர் எதற்காக இந்த பூமியிலே வந்தீர் என்பதையும் பார்த்தோம். எங்களுடைய வேதனைகளையும் பாடுகளையும் ஆண்டவரே எங்களுடைய பாவத்தையும் சுமக்கும்படியாக வந்தீர்னு சொல்லி வாசிக்கிறோம். உம்மிடத்திலே வந்து விடுதலை பெற்றுக்கொள்ள கேட்ட மக்கள் ஒவ்வொருவருக்கும் பெலன் தாரும். உம்மை புறக்கணித்து விடாமல் அவர்களுக்கு இருக்க கிருபை தாரும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பின் உருவம் ஆண்டவர் அழைக்கிறார், நீ அருகில் வா. தொய்ந்து போன உன் வாழ்வினை கேட்கிறார், நீ அருகில் வா. ஓடி வா, நீ ஓடி வா, கண் கலங்கி நீ வா. தூரமாய் நிற்கும் உன்னைத்தான் அழைக்கிறார், நீ அருகில் வா. மனிதர் பலரை நம்பினாய், பல முறை தடுமாறினாய். உற்றார் பெற்றார் அன்பெல்லாம் கனவு போன்று அகலுமே. ஓடி வா, நீ ஓடி வா, கண் கலங்கி நீ வா. தூரமாய் நிற்கும் உன்னைத்தான் அழைக்கிறார், நீ அருகில் வா. நண்பர் பலரும் இருப்பினும் நாடும் அன்பை பெற்றாயோ? செல்வம் எல்லாம் மாய்கையே, உலகம் காணல் நீராமே. ஓடிவா நீ ஓடிவா, கண் கலங்கி நீ வா. தூரமாய் நிற்கும் உன்னைத்தான் அழைக்கிறார், நீ அருகில் வா. இன்னும் நொந்து போவானேன், இன்றே அருகில் ஓடிவா. உள்ளம் குமுறும் உன்னையே தள்ளேன் என்றார், ஓடிவா. ஓடிவா நீ ஓடிவா, கண் கலங்கி நீ வா. தூரமாய் நிற்கும் உன்னைத்தான் அழைக்கிறார், நீ அருகில் வா.
நம்முடைய வேதனைகளுக்கு காரணம் பாவமே என்றும், இந்த பாவத்தின் பிடியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்க விரும்புகிறார் என்றும் கேட்டோம். இதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வந்து நம்முடைய பாவங்களை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி மன்னிப்பு கேட்டு அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் உங்கள் பாவத்தை மன்னித்து ஒரு விடுதலை உள்ள வாழ்வை உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விடுதலை வாழ்வையும் மனநிறைவுள்ள வாழ்வையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாயிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jain Nagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9442028843. Email ID tv@lala.org.in. இவ்வளவு நேரம் நிகழ்ச்சியை கண்டுகளித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நிறைவான சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் மற்றும் அன்புமலர் ஊழியங்கள் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.